நம்ம இந்த கோபம் சாபத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அதுக்கான ஒரு சின்ன விளக்கம். இது வந்து கோபம், இது சாபம். ஒரு பிரசன்னத்தில் கோபம் இருக்கா சாபம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது இந்த இடத்துல வந்து சோ எல் லா அப்படின்னு எழுதியிருக்கிறோம். இது வந்து சோழி லக்னம், அதாவது பிரசன்ன முறையில் நம்ம லக்னம் எடுக்கிறோம் இல்லையா, அந்த லக்னம் இந்த சோழி லக்னம் அப்படிங்கிறது. நம்ம கோபத்துக்கு என்ன சொல் சொல்கிறோம் அப்படின்னா எட்டாம் பாவகம்னா கோபத்தை சுட்டி காட்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த சோழி லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய காரகத்துவ ரீதியில் அந்த கோபம் இருக்கும். இப்போ லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. அப்போது சுக்கிரன்கிறது எதை எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெண்ணை குறிக்கும். பொதுவாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பெண்ணை குறிக்கும். அதே மாதிரி முறையில் உறவு முறையில் அத்தையை குறிக்கக்கூடியது சுக்கிரன். அப்போது ஒரு பெண்ணினுடைய கோபம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்ல போகிறோம். இந்த இடத்துல ஒரு பெண்ணினுடைய கோபம், சாபம் பாருங்க. இதில் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. லக்னத்துக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால நம்ம ஒரு பெண்ணினுடைய சாபம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஒரு பெண்ணினுடைய சாபம். இது ரெண்டு தான் வித்தியாசம். கோபம் அப்படிங்கிறது எட்டாம் பாவகம், சாபம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் பாவகம். ஸோ இந்த பாவக ரீதியில தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதற்கு அடுத்தது தோஷத்தை நம்ம எடுப்போம். ஸோ இதுக்கு அடுத்தது தான் நம்ம தோஷம். ஸோ இது எப்படி வந்து கோபம் வந்து எட்டோ, கோபம் எட்டு, சாபம் பன்னெண்டு இல்லையா? தோஷம், தோஷத்தை சுட்டி காட்டுறது அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னா அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, ராகு கேது மாந்தி. அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, ராகு கேது மாந்தி. ஸோ இவர்கள் எல்லாம் இந்த தோஷத்தை சுட்டி காட்டக்கூடியவர்கள். ஸோ ஃபஸ்ட்டு எட்டுலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுக்கு அப்புறம் தான் இதெல்லாம். அப்போது ஒருவருக்கு ஒரு தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாவே எங்கேருந்து வருது? இதெல்லாம் கடந்து வந்த பாதைகள். இதெல்லாம் கடந்து தான் ஒருவருக்கு எடுத்த உடனே தோஷம்ன்றது வந்துடாது. கோபம், அந்த கோபம் சாபமாகுது, சாபம்தான் தோஷமாக மாறுகிறது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. அப்போ நம்ம பரிகாரம்னு நம்ம தேடி போறோம் இல்லையா, அப்போ இந்த கடந்து வந்த பாதைக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை பார்த்தோம்னா தான் இதை சரி பண்றதுக்கு நமக்கு சரியான வழிமுறை கிடைக்கும். அப்போ இந்த தோஷம் இருக்கு அப்படின்னா இது தீர்க்க முடி முடியதா தீர்க்க முடியாததா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். தீர்க்க முடியுமா தீர்க்க முடியாதா அப்படிங்கிறதை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். தீர்க்க முடிந்தது அப்படின்னா எந்த மாதிரியான முறைகளில் நம்ம தீர்க்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஜோலி பிரசன்னத்தின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம்.